டேவிட் செல்வன் அவர்களே டாக்டர் சுதானந்தம் அவர்களே செந்தூர் மணி அவர்களே மாறன் அவர்களே ஒன்றிய செயலாளர் ஜெயக்குழி அவர்களே விபிஆர் சுரேஷ் அவர்களே வீரபாகு அவர்களே பூங்குமார் அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய இந்தியா கூட்டணி கட்சிகளை சார்ந்த நிர்வாகிகளே சகோதரர்களே சகோதரிகளே திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி செயல் வீரர்களே உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த சுட்டெரிக்கக்கூடிய உச்சி வெயிலிலும் நீங்கள் நின்று கொண்டு இருக்கக்கூடிய இந்த நிலையை பார்க்கும் பொழுது நிச்சயமாக வெற்றி உறுதி என்பது செல்ல தெளிவாக நீண்ட நாளாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கோரிக்கை மருது கீழக்காலிலிருந்து இருந்து பத்மநா மங்களம் வழியாக பேய்க்குளம் கோரம்பள்ளம் குளையன்கரை குளத்திற்கு புறவழி பாசன கால்வாய் ஆய்வு பணிகள் அது வேண்டும் என்று கேட்டிருந்தீங்க அதுக்கான ஆய்வு பணிகள் முடிக்கப்பட்டுள்ளது விரைவில் அந்த கால்வாயை செய்து தருவதற்கான பணிகள் துவக்கப்படும் துவக்கப்பட்டு அது விரைவிலே முடிக்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய குடிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு புதிய கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வரப்படும் அதுக்கு முதலமைச்சர் அவர்கள் ஒப்புடுதல் அளித்திருக்கிறார்கள் விரைவிலே அது செயல்பாட்டிற்கு வரும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் வரக்கூடிய தேர்தல் மோடிக்கு அதிமுக ஓட்டு உங்களுக்கு தெரியும் இல்லையா போய் ஓட்டு போடணும் வெயிலா இருக்கு அப்புறம் போலாம் ஒரு நாள் லீவுன்னு வீட்டில் உட்காந்துடக்கூடாது கூடாது சரியா நீங்க போறது மட்டும் இல்ல பக்கத்து வீடு எழுத்து வீடு யாராவது வீட்டை உட்கார்ந்து கூட்டிட்டு போய் ஓட்டு போட வைக்க வேண்டும் ஏனென்றால் நமக்குன்னு ஒரு ஜனநாயக கடமை இந்த நாட்டை வேண்டிய கடமை நமக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு எத்தனை பேர் உயிரை இழந்து சிறைக்கு சென்று உங்க அத்தனை பேருக்கும் தெரியும் ஆங்கிலேயர்கள் கிட்ட இருந்து வெள்ளக்காரங்க கிட்ட இருந்து நம்ம விடுதலை வாங்கியிருக்கோம் இன்னைக்கு மறுபடியும் ஒரு அடுத்தமுறை ஆட்சி உரிமை மக்களுக்கு கிடையாது அரசாங்கத்தை குற்றம் உரிமை பத்திரிகைகளுக்கோ ஊடகத்துக்கோ கிடையாது எதிர்கட்சிகள் மோடிய அவருடைய ஆட்சியில இருக்க குறைகளை எடுத்து சொல்லக்கூடாது யார் இதை செஞ்சாலும் சிறைக்கு அனுப்பப்படுகிறார்கள் ரெண்டு முதலமைச்சர்கள் சிறையில இன்னைக்கு இருக்காங்க ஒரு துணை முதலமைச்சர் நிறைய எதிர்கட்சி தலைவர்கள் ஆனா இவங்க எல்லாம் மோடி பக்கம் போயிட்டா வாஷிங் மிஷின்ல துவச்சு சுத்தமாயிருச்சு வச்சுக்குவாங்க அப்படி மோடி வரமாட்டாரு திருப்பி வந்துட்டா இதுதான் நம்முடைய கடைசி தேர்தல் ஜனநாயகம் இருக்காது சர்வாதிகாரம் மட்டும் தான் இந்த நாட்டிலே மிஞ்சும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் மண் மன்னராட்சிகாரது மட்டும்தான் சட்டும்ட்ட இப்படி வெயில நின்று கஷ்டப்படுறோம்ல அதே மாதிரிதான் இந்த ஆட்சியும் பத்து வருஷம் இருந்திருக்கு சுட்டரிக்க கூடிய ஆட்சி மக்களை மாட்டி வதைக்க கூடிய ஆட்சி ஆனா நம்முடைய ஆட்சி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மக்களுக்கான திட்டங்களை வாக்குறுதிகளை நிறைவேற்றி தரக்கூடியவர் மோடி நமக்கு கொடுக்க வேண்டிய நிதியை திட்டங்களை முதலமைச்சர் நம்முடைய ஆயிரம் ரூபாய் கலைஞர் உரிமை தொகை கொடுக்கிறேன்னா இன்னைக்கு ஒரு கோடி பதினஞ்சு லட்சம் சகோதரிகளுக்கு தமிழ்நாட்டுல வந்துட்டு இருக்கு சில பேருக்கு விடுபட்டு இருக்கு நான் இல்லன்னு சொல்லல அவங்களுக்கு தேர்தல் முடிஞ்ச உடனே இன்னொரு முகாம் வைக்கப்பட்டு அவங்களுக்கும் கொடுக்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போல சிலிண்டர் மானியம் வந்துதா வரல இன்னைக்கு சிலிண்டர் இருநூறு ரூபாய் நம்முடைய ஆட்சி இந்திய கூட்டணி ஆட்சி வந்தா கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு ஐநூறு ரூபாய் பெட்ரோல்

சிலிண்டர் விலையை குறைச்சா பத்தாது சரி நீங்க சொன்னீங்கன்னு நான் சொல்றேன் ஆட்சி வந்த உடனே சொல்லி பாக்க நகை விலை நம்ம குறைக்க முடியாது அங்கதான் குறைக்கணும் சரியா ஆனா காங்கிரஸ் உடைய தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காங்க ஒரு ஏழ்மையில் இருக்கக்கூடிய குடும்பத்துல ஒரு பெண்ணுக்கு ஒரு குடும்பத்துல ஒரு பெண்ணுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் நம்ம பேசி முடிச்சுட்டா எல்லாரும் வெயில்ல நிக்கிறாங்க

நம்முடைய முதலமைச்சர் உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்ற வேண்டும் நம்முடைய நாட்டில் தொடர்ந்து பிஜேபி மக்களுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வருகிறார்கள் சர்வாதிகாரத்திற்கான அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் அதை தடுத்து நிறுத்த வேண்டியது நம்முடைய கடமை நம்முடைய முதலமைச்சர் சொல்லுவது போல இது இரண்டாவது சுதந்திர போராட்டம் அந்த உணர்வோடு இந்த தேர்தலிலே வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் தூத்துக்குடி யாரு தட்ட வச்சு தட்டிக்கிட்டே இருக்கா நீங்களா அது மோடி வந்து சரி பரவாயில்ல தட்டுங்க மோடி வந்து கொரோனா நேரத்தில் தட்ட சொன்னாரு இல்லையா ஞாபகம் இருக்கா வைத்தியோ மருந்து மாத்திரம் எல்லாம் ஒன்னும் கொடுக்கல தட்ட வச்சு பாத்திரத்தை வச்சு தட்ட சொன்னாரு இப்ப அவரு ஓடுறதுக்கு நம்ம தட்டுவோம் சரியா எல்லாம் தட்டிடுவோம் நம்ம தட்டிடுவோம் வரக்கூடிய தேர்தலிலே என்னுடைய இரண்டாவது தாய் வீடு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுடைய அன்பை பெற்றிருக்கிறேன் என்ற அந்த உரிமையோடு கேட்கிறேன் உதயசூரியன் திண்ணத்திலே வாக்களித்து எனக்கு என்னமா தோறு வேண்டி கேட்டுக் கொள்கிறேன் ஓட்டு போடுற அன்னைக்கு முதல் பெட்டி முதல் சின்னம் முதல் பேர் முதல் சின்னம் உதயசூரியன் சின்னம் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து மீண்டும் உங்களோடு பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு அளிக்க வேண்டும் நன்றி வணக்கம்